அன்புள்ள ஏசையா ஏசையா உம்பிள்ளை நானையா. அன்புள்ள ஏசையா ஏசையா உம்பிள்ளை நானையா. பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கும் மன்னா ருசிக்கவும் அன்பு. பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கும் மன்னா ருசிக்கவும் அன்பு. நாடி என்னை தேடிய தயவல்லவோ, பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம். அன்புள்ள ஏசையா ஏசையா உம்பிள்ளை நானையா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதிலே பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தருடைய சமாதானமும் கிருபையும் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு புறப்பட்ட போது அவர்கள் செங்கடல் வரை வந்தார்கள். முன்னும் பின்னும் அவர்களுக்கு உபத்திரவம், பின்னால் சேனை, முன்னால் செங்கடல். தேவன் அந்த வேளையில் அவர்களுக்காக ஒரு மனிதனை எழுப்பினார். மோசே அங்கே நின்று அவர்களுக்காக திறப்பில் நிற்கிறதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை கொண்டு தேவன் செங்கடலை பிளந்து வழி உண்டாக்கினார் என்பதை நாம் காண முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த அதிகாலை வேளையில் நீங்கள் எங்கே போவது, என்ன செய்வது, யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்று புலம்பிக் கொண்டு, ஐயையோ தெரியாமல் நான் புறப்பட்டு வந்துவிட்டேன், எழுந்து விட்டேன், நான் எழுந்திராமல் அங்கே இருந்திருந்தால் நலமாயிருக்கும் என்று இஸ்ரவேலர்கள் சொன்னார்களே, அதை போல நாம் சொல்லி கொண்டிருக்கிறோமா? பயப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில் உங்களுக்காக தேவன் சமுத்திரத்தில் வழிகளை உண்டாக்க வல்லவர் என்பதை வேதவசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காட்டுகின்றது. பாருங்கள், தேவன் செங்கடலிலே வழியை உண்டாக்கினார்.
நம்முடைய ஆண்டவரை போல வல்லமை உள்ளவர்கள் யாருமே இல்லை. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர், வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குகிறவர், அவாந்தர வழிகளிலே ஆறுகளை உண்டாக்குகிறவர். ஆகவே இதுவரையிலும் உலகத்தில் நடந்திராத ஒரு சம்பவத்தை தேவன் அங்கே தம்முடைய ஜனங்களுக்காக செய்ய துவங்குகிறார். இந்த காலை வேளையிலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் அந்நிய ஜனங்களை விட்டு, அடிமைத்தனத்தை விட்டு தேவனுக்காக எழுந்தருளும் போது கர்த்தரும் இதுவரையிலும் செய்திராத அதிசயமான காரியங்களை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், செங்கடலிலே அவர் வழியை உண்டாக்குகிறார். யாருக்கும் செய்யாத ஒரு அற்புதம், யாரும் கண்டிராத ஒரு அற்புதம் இதுவரையிலும். ஸோ நம்முடைய தேவன் நமக்காக புதிய பாதைகளை, புதிய வழிகளை, புதிய விதத்திலே உண்டாக்குகிறவர். யாருக்கும் தெரியாது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிற நன்மையை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷர்களுடைய இருதயங்களில் அது தோன்றினதும் இல்லை. இஸ்ரவேலர்கள் எண்ணி பார்த்திருக்க மாட்டார்கள் இப்படி ஒரு அற்புதமான பாதையை தேவன் தங்களுக்கு உண்டாக்குவார் என்று சொல்லி. எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலங்கியும் நீ மனமுறிவு அடைவதில்லை என்று சொன்னது போல, கலங்கி போய் மனமுறிவு அடைந்திருக்கின்ற நிலைமையிலே விழுந்து கிடந்த மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கோலால சமுத்திரத்தை பிளந்து விடு. ஒரு வார்த்தை உங்களுக்காக பாதைகளை திறந்து விடும். ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஒரு வார்த்தை உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளை வழியே இல்லை, வாழ வழி இல்லை, இனி முன்னேறி செல்ல வழி இல்லை, இனி மரணம்தான் எனக்கு முடிவு என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இதோ தேவன் உங்களுக்காக வழியை உண்டாக்குவார், பாதையை உண்டாக்குவார். அவரால் முடியும். அவரிடத்துல அசாத்தியங்கள் சாத்தியமாகும், முடியாதவைகள் முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் நமக்காக புதிய பாதைகளை திறப்பார். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, பின்னால் பார்வோனின் சேனை, முன்னால் செங்கடல், என்ன செய்வோம் என்று திகைத்து போன இஸ்ரவேலுக்கு தேவன் மோசேயின் மூலமாக ஒரு பாதையை உண்டாக்கினீர். ஆண்டவரே, சமுத்திரத்தில் பாதைகளை உண்டாக்கினீர். எத்தனை நல்ல ஆண்டவர், இந்த நாளிலும் காலை வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களுடைய வாழ்க்கையில் இனி ஒரு விடியற்காலம் இல்லை, இனி ஒரு பாதை எனக்கு தப்பிக்கொள்வதற்கு இல்லை, இனி ஒரு பிழைப்புக்கான பாதையே இல்லை. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக பாதையை உண்டாக்குகிற தேவன் என்பதை இன்றைக்கு இந்த கால வேளையில இப்பொழுது நீர் நிரூபித்து காட்டுவீராக. உம்முடைய வல்லமை அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்காக நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறீர், உமக்கு நன்றி. ரீவா லக தனுஷுதுரு கட லத்திருபி காமரதனன் தியாலபா. சர்வ வல்லவருடைய வல்லமை அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. வார்த்தைகளை தினந்தோறும் தவறாமல் கேளுங்கள். உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. கட்டாயம் தேவன் உங்களுக்கு நல்ல பலனை, சமாதானமாகிய பலனை, மேன்மையான பரம பொக்கிஷங்களில் உங்களுக்கு பொக்கிஷங்களை தேவன் சேர்த்து வைப்பார். God bless you. Amen.